வணக்கம். அதிகாரம் முப்பத்தி ஆறு, மெய்யுணர்தல். குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று. ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனிய துடைத்து. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். ஐயத்தின் நீங்கி அப்படின்னா, ஐயம்னா சந்தேகம் இல்லாமல் தெளிவானவர்களாக மாறி அந்த சந்தேகத்திலிருந்து நீங்கியவர்களுக்கு, தெளிவானவர்களாக ஆ-, ஆனவர்களுக்கு, அதான் அடுத்து சொல்கிறாங்க தெளிந்தார்க்கு. ஐயம் நீங்கி அப்படின்னா ஒரு சந்தேகம் ஒளிந்து தெளிந்தார்க்கு, தெளிந்தவர்களுக்கு, அதாவது மெய்ப்பொருள் எது என்பதை உணர்ந்தவர்களுக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அவங்களுக்கு என்ன நடக்கும்? வையத்தின், அதாவது இந்த மண்ணுலகம், வையம்னா இந்த மண்ணுலகம், வானம் நனியன்னா இந்த மண்ணுலகத்தில் அவர்கள் இருந்தாலும் வானம் தேவருலகம், நனியன்னா அருகில், துடைத்துனா உடையது, நனிய துடைத்து அருகில் உடையதாக கருதப்படும் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல அருகில் உடையதாக கருதப்படும்னா இப்போ ஒவ்வொருத்தவங்களும் என்ன நினைப்பாங்கன்னா, இறந்ததுக்கப்புறம் சொர்க்கம் போகணும்னு நினைப்பாங்க, தேவருலகத்துக்கு போகணும்னு நினைப்பாங்க. அந்த தேவருலகமானது தெளிந்தவர்களுக்கு ரொம்ப அருகில் இருக்கும், அதாவது ஈஸியாக வந்து அவங்க அந்த இதுக்குள்ளே போயிடுவாங்க அப்படின்ற ஒரு பொருள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு என்னென்னா, ரொம்ப அருகில் இருக்குன்னா அவங்களுக்கு வந்து அந்த தேவருலகம் வந்து அவங்களுக்கு கண்களுக்கே தெரிந்த மாதிரி, அது வந்து அந்த தேவருலகத்தில் இருக்கும்பொழுது அவர்கள் என்ன அனுபவிப்பார்களோ அந்த அனுபவிப்பதை வந்து அவர்கள் ரொம்ப அருகில் இருக்குன்னா ரொம்ப ஈஸியாக வந்து அதை அடைந்து விடுவார்கள், ரொம்ப எளிதாக வந்து அதை அடைந்து விடுவார்கள் அப்படின்ற மாதிரியான பொருளும் நம்ம இது மூலமாக எடுத்துக்கலாம். கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சந்தேகத்தை நீக்கி தெளிந்தவர்களுக்கு அவர்கள் மண்ணுலகத்தில் இருந்தாலும் அந்த தேவருலகம் வந்து அவர்களுக்கு மிக அருகில் இருப்பதாக அமையும் அப்படின்னு எடுத்துக்கலாம். குறள் விளக்கம்: சந்தேகம் நீங்கி மெய்ப்பொருளை தெளிவாக உணர்ந்து தெளிந்தவர்களுக்கு அவர் வாழும் பூமியை விட அவர் விரும்பும் தேவருலகம் மிக அருகில் இருப்பதாகும். இங்கே அவர் விரும்பும் தேவருலகம்னா ஒவ்வொருத்தவங்களும் வந்து இறந்ததுக்கப்புறம் வந்து சொர்க்கம் போகணும் என்று நினைப்பார்கள். நான் அதை வைத்து தான் வந்து அந்த பொருள், பொருள் விளக்கத்தில், அந்த குறள் விளக்கத்தில் வந்து இந்த மாதிரி அவர் விரும்பும் தேவருலகம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கேன். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.